இந்த பைத்தியம் இருக்குல்ல விவரமான பைத்தியம் இந்த பைத்தியம் நீங்க நினைக்கும் போல இல்ல இந்த சோசியல் மீடியாவை நல்ல அழகா யூஸ் பப்ளிசிட்டி வர நெகட்டிவ் பப்ளிசிட்டி இடையில வச்சு நல்லா நகர்த்தி போகுது இந்த பைத்தியம் விவரமான பைத்தியம் வந்து ஒரு பைத்தியம் வந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து ஃப்ளைட்டில் வந்து சொல்லுவாங்க இருக்கு சரியான பைத்தியம் சொல்லுவான் இது சரியாகாத பைத்தியம் ஆனா இந்த பைத்தியம் ரொம்ப விவரமான பைத்தியம் இந்த காணொளி நல்ல கண்டோட இருக்குது பொறுமையா இருந்த கொழும்பு உங்களுக்கு தெரியும் நான் இதுக்கு முன்ன ஒரு காணொலி என்று போட்டான் இது சம்பந்தமா இந்த மெசேஜ் வந்து நல்ல காசு தாங்களே ஏதாவது ஒரு செல்வாக்கா சொல்லி அரசியல் பிரமுகர்களுக்கும் சாமியாருக்கும் அப்பப்ப காசு அள்ளி கொடுக்கிற உங்களுக்கு தான் இந்த மெசேஜ் உங்களை ஏமாத்துறதுக்கு சொல்லி டிசைன் டிசைனா ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் ஒவ்வொரு இங்கே வராங்க இப்படித்தான் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் கேரளாவில இருந்து வந்து சரவண பாபா என்று சொல்லி இங்கே ஆசிரமம் அடிச்சு பவனாட்டில நல்ல காசை உறிஞ்சி எடுத்துட்டு முழுக்க காசு போட்டு அப்போ எங்க ஸ்பெஷலிழர்கள் அப்படின்னா நம்ம இங்கோ பெரிய நான் அவர் உண்டியல் போடுற இடம் எல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச அப்படின்னு நினைச்சேன் என்ன அவ்வளோ காசு இந்த வழியால் போகுது எப்படி எப்படின்னு பார்த்தா எல்லாம் எங்கடியாக்கள் ஆக்கள் கொண்டே கொட்டினவியர் கடைசியில் அவன் எப்படியான ஒரு வழக்கில் மாட்டு மாட்டுப்பட்டு இங்க இருக்கான்னு தெரியும் மாதிரி தான் இந்த கதையும் இந்த வெங்கடையாக்கள் யாராவது புதுசா ஒரு அரசியல்வாதியோ இல்லாடி ஏதாவது ஒரு காசை புறப்படுத வழக்கம் அந்த கதை தான் இப்ப இந்த பைத்தியம் இருக்குல்ல விவரமான பைத்தியம் இந்த பைத்தியம் நீங்க நினைக்குமா போல முட்டாள் இல்ல இந்த சோசியல் மீடியாவை நல்லா அழகா யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன் போசிட்டிவ் பப்ளிசிட்டி வர நெகட்டிவ் பப்ளிசிட்டி வர இவர் நெகட்டிக்கும் பொசிட்டிக்கும் இடையில வச்சு நல்லா நகர்த்தி கொண்டு போகுது இந்த பைத்தியம் விவரமான பைத்தியம் இவர் இவர் வந்து இருக்கிறது வந்து இப்போதைக்கு வந்து ரசானியா இன்னுன்னு சொல்லி கொழும்பு இருக்கிற ஒரு ஹோட்டல் தான் விட்ட மெயினான பங்கர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இவற்றை தங்கமும் அடிக்கடி வாரது தங்கம் முன்பக்கமாக விட இவர் பின்பக்கமாக போகிறது இப்போ வந்து தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹசியானா ரிசானியா இன்னுக்கு பக்கத்துல வந்து ஒரு வீடு எடுத்திருக்காரு அது இவருடைய சொந்த வீடோ இல்லையு சொன்னா வாடகைக்கு தெரியாது அங்கதான் தங்கத்தை எடுத்து வச்சிருக்காரு இவர் தங்கத்தோட ஆத்தல் எடுக்கிறது சரி பித்தளையோட என்ன பண்றதோ அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை அது அவர் ஆனா இதுக்கெல்லாம் காசு எங்கே இருந்து போதுன்னு சொன்னா இந்த வெளிநாடுல இருந்தாலும் நீங்க காசுகள் சரியோ நீங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்றேன் நான் ஒரு பிளையான தகவலை நான் உங்களுக்கு சொல்ல சரியான தகவல் நீங்க வேணும்னு சொன்னா கொழும்பு போய் இந்த போய் அங்க உள்ள ஆகலாம் கேட்டு பாருங்க இவர் எப்படி எப்படி எல்லாம் இந்த காசுகளை வந்து செலவழிக்கிறார் சும்மா ஒரு ஏதோ ஒரு கணக்குல சொன்னார் தன்னட்ட தன் சொத்துக்கு மதிப்பு வந்து பதினஞ்சு கோடி இல்ல இவர்ட்ட அதுக்கு மேல ரொட்டேட் ஆகி கொண்டிருக்குது இவர்ட்ட இருக்கு இப்போ லேட்டஸ்டா வந்து இவர்ட்ட தங்கத்துக்கு வந்து பி கார் வண்டி கொடுத்திருக்கிறார் சரியா இது இந்த இந்த காசன்ட்டு பார்த்தா இந்த வெளிநாடுகள்ல இருந்து இவற்ற பாராளமன்ற பேச்சுகளை பார்த்துட்டு சிதறவர சில்லறை இங்கே தங்காக்களை பார்த்துட்டு இந்த கேரள சாமிக்கு அள்ளி கொடுத்த மாதிரி தான் இப்ப போய்கொண்டிருக்கு இவ்வளவு நடந்தும் ஆஹ் இவ்வளவு கேவலம்மா புலம்பெ தேச மக்களை பேசியும் இப்பவும் அவருக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறாக்கள் இப்ப இருந்து கொண்டிருக்கணும் ஒற்றி நாளைக்கு நீங்க நொந்து போவீங்க இவர் அடுத்த நோக்கம் என்னன்னு சொன்னா இவர் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அடுத்த வார தேர்தல வந்து தமிழர்களோட ஓட்டு இல்லாம இவர் அரசியல் அனாதை ஆக்கப்படுவர் இவர் இப்ப வந்து பாராளுமன்றத்துல நல்லா சிங்களத்திலையும் தமிழையும் ஆங்கிலத்திலையும் பேசி இனி மாற்று மொழி சகோதர மொழிக்குரிய ஒரு கட்சியில போய் சேர்ந்து இவர் அந்த பக்கத்தால கூட இவர் தேர்தல் நிக்க கிடக்கிற அறிவில பாப்பார் அதுக்கு நீங்க தான் காசு கொடுக்க போறீங்க ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க இந்த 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 மனுஷன் இவ்வளவு மோசமானாருன்னு சொல்லி போராட்டத்தால் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாட்டை விட்டு தப்பி ஓடின ஒரு முன்னாள் போராடி ஒரு ஆள் நாட்டுக்கு இருக்கலான்ண்டு தப்பி ஓடுறான் ஓடி போய் ஒரு ஒரு நாள் இருக்கிறான் அங்கே அவனுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட்ல வந்து காலையில் போது ஆல்ரெடி அந்த போராட்ட சூழ்நிலைக்கு இருந்ததால் வந்து அவனுக்கு ஒரு கேன்சரும் ஒரு கேன்சர் ப்ராப்ளம் இருக்குது திரும்ப நாட்டுக்குள்ளே வாரன் வந்து தெளிப்பலை தெளிப்பலை கேன்சர் மருத்துவமனையில் இருக்கேக்க இந்த டாக்டர் இவர் வாரார் வந்து பார்த்துட்டு அவன் ஏர் என்னன்றதெல்லாம் எல்லாம் அறியறக்கும் போதே டக்கண்டு வார்த்தை விடுறாரு ஏருக்கு அந்த பொடியின் தாய்க்கு சொல்றார் உன் பிள்ளை வந்து ஐஸ் தான் உனக்கு இப்படி வந்திருக்குது இவனுக்கு எல்லாம் ட்ரீட் பண்ணல அப்ப அவன் ஏதோ ஒரு உதவிக்காக வெயிட் பண்றான் ஏதோ நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்து செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு அரசாங்க உதவி இருபதாயிரம் இன்னொரு இருபதாயிரம் போட்டு அந்த ட்ரீட்மெண்ட் செய்யலாம்னு சொல்லி ஏதோ ஒரு உதவியை கேட்கறதுக்கு அவனை கேட்க வலிக்கிறதுக்கு இந்த மனுஷனுக்கு பிடிச்ச ஒரு மனுஷன் சரியான பிழையான ஒரு ஆளை நீங்கள் தெரிவு செய்து விட்டுட்டீங்க சுயேட்சையில் நிற்கிறாருன்றதுக்காக ரொம்ப அவதானம் நீங்கள் ஒற்று நாள் ஒட்டு உங்களுக்கு எதிராக எதிராக வந்து நிற்பானால் அது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் சுவிஸில் இருந்து தான் எல்லா பிரச்சனையும் பல பல பிரச்சனைகளும் எழும்பிக் கொண்டே இருக்குது ஆனால் அது அங்கே உள்ள மக்கள் சரி கட்ட முடியாமல் இருக்குது கொஞ்சம் காலத்துக்கு முதல் இந்த துவாரகாண்டு வழிக்கிட்டு தலைவர் இருக்கிறான்னு சொல்லி கூத்து கூத்தடிச்சு காசை சேர்த்து ஏமாற்றப்பட்டதும் சுவிஸ் மாநில இருந்ததா இப்போ வந்து இருந்து கொண்டு சண்டித்தனம் பண்றதும் சுவிஸ்ல தான் இதுவே இவர் வந்து பிரான்ஸ்ல ஒரு பரிசுல இருந்து பிரான்ஸ்ல ஒரு மீட்டிங் வச்சிருக்காரு பரிசுல இருந்து இருநூறு மேலுக்கு அங்கால ஒரு பரிசுல வந்து ஒரு அங்கே அவரோட மீட்டிங் இப்படி வச்சு கதைக்கலாம் கதைக்கட்டும் பாப்பா இல்ல இவர் ரெண்டனுக்கு வந்து இப்படி ஒன்று கதைச்சு பார்க்கலாம் பார்க்கட்டும் பாப்பா முடியாது ப்ளீஸ் சுவிஸ் உறவுகளுக்கு அன்பான வேண்டுகோள் ஒரு ஒரு உணர்வுள்ள தமிழராக நான் உங்கள்ட்ட கேட்குற விஷயம் இதான் ஆளுவர் கவனிச்சு சட்ட ரீதியா ஆ சொன்னா சொன்னால் இதே மாதிரி நிறைய கூட்டம் வந்து இப்படி இப்படி வந்து வந்து ஏமாற்றிக்கொண்டிருக்கும் நான் இந்த தகவல் இந்த காணொளி பதியுறதை வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்துல இருந்து இப்போவும் நம்பிக்கொண்டு அவருக்கு காசு கொடுத்து ஆதரவு அளிச்சு கொண்டிருக்காங்க தான் சொல்கிறேன் இதுக்குள்ள உள்ளாக்கள் ஆரண்டு பார்த்தா நல்ல கிராஜுவேட் ஆனாக்கள் நல்ல தொழில்ல உயர்தரமான தொழில்களையும் பிசினஸ் செய்து கொண்டு இருக்க ஆட்கள் சேம் அதே பர்சன் தான் லண்டன்ல இந்த நான் சொன்ன சரவண பாபா சாமிக்கு அள்ளி கொடுத்த ஆட்கள் சொல்லுவாங்க அறப்படிச்ச ஆக்கள் கூழ்பானை கவுல்றன்னு சொல்லுவாங்க இல்ல இதாம நடந்து கொண்டிருக்கு எனக்கு அவர் எவர்ன்றதுல நான் அவர் இத மாதிரி நாங்கள் அறிஞ்ச காலத்துல இருந்து அறியாத காலத்துல இருந்து இப்படி அற்பசொற்பாசலுக்காக வழி மாறின ஆயிரம் அரசியல்வாதியை பார்த்துனாங்க நாங்கள் சொல்லுமா போல நாங்கள் நூறு நல்லவர்களோட பழைய இல்லை ஆயிரம் கெட்டவர்கள் வந்து எங்களோட பழைய நான் அதனால எப்படியானவர்கள் தெரியுமா அவன் எக்க என்றாலும் கெட்டு போனா அஞ்சு வருஷத்துல இவர் காணப்படுவார் அரசியல் அனாதையாக்கப்படுவார் ஆனா இங்கட சேனம் எங்கட மக்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்காங்களும் சரி அங்கே இருக்கிறாங்களும் சரி அவதான் மேருங்கும் ஒரு ஒரு அரசியல் வேலை காரணமா இவரு ஆஃபீஸுக்கு போனா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது சொல்லி போய் வழியில என்ன நீ போகிற உனக்கு இல்லையா சொன்ன வெளியே போ இப்படி கதைக்கலாம் அதே நேரத்தில் வெளிநாட்டுல இருந்து ஏறாவது போகணும் புலம்பெயர் தேசத்துல இருந்து ஆபீஸ்க்கு போனா டிராவனா அவருக்கு காணி பிரச்சினை இருக்கு அவர் அந்த இருக்குன்னு சொன்னா டீல் நல்லா செய்து கொடுக்குறாரு அங்க இங்க கதைக்கு ஒண்ணு பேசி பேசிதான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படி ரெண்டு இங்கிலீஷ்லயும் சிங்களத்திலையும் கதைச்சு இந்த வேலையெல்லாம் செய்கிறார் அதுக்கு இங்கே இருந்து போற ஆக்களும் தங்கட வேலை ஆகுதுன்னு காசை கொடுத்து கொண்டிருக்கணும் நடக்குது ஆனால் அங்க உள்ள மக்களை நாயிலும் கேவலமா மதிக்கிறது ஆனால் ஓட்டு போட்டு கொண்டு வந்த அந்த மக்கள் ஸோ தயவுசெய்த ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக உணர்வீங்க இந்த சரணபாட்ட காசு கொடுத்துட்டு மேலே பார்த்து கொண்ட மாதிரி எவ்வளோ என்னடா அப்படி ஒப்போசிட்டா போய் ஒரேதான் நிற்கிறானே இதுக்காக நான் உங்களுக்கு நான் உதவி செஞ்சோம்னு சொல்லி ஒரு நாளைக்கு நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க இந்த வெளிநாட்டிலேருந்து அவருக்கு உதவி செய்துருக்கிறார்கள் சத்தியமான உண்மை நான் சொன்ன கவனமே இருக்கும் நன்றி வணக்கம்